ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரியான ஒரு டிஃபன் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்னு தேவையே இல்லை. வெறும் நம்ம ரேஷன் பச்சரிசி அதை வச்சு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். அதிகபட்சம் போனாலும் நீங்கள் அரிசி ஊற வைக்கிறதுக்கான 1 மணி நேரம் அதை எந்திரிச்சோன்னு ஊற வச்சிங்க அப்படின்னா இட்லி தோசைக்கு மாவு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு செஞ்சிங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் வந்து உங்களுக்கு 1/4 மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்குது. அப்படி என்ன இதில் கலந்துருக்கோம் நம்ம எல்லாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ரொம்ப இந்த பாருங்கள், செம்ம சாஃப்டாக நல்ல வாசம் சூப்பராக இருக்குது. எப்படி செஞ்சோங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இதில் என்ன போட்டிருக்கோம், என்னெல்லாம் செஞ்சுருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு டிஃபன் ஐட்டம் செய்கிற மாதிரி தான் ஒன்று செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா பச்சரிசி, ரேஷனில் வாங்குகிற நம்ம பச்சரிசி கழுவிட்டு ஒரு டம்ளரு ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதில் சும்மா ஒரு 10 இது மட்டும் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூனுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டம்ளருக்கு ஒரு 1/4 ஸ்பூன்னு வெந்தயம் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை டக்குன்னு நம்ம காலையில் இட்லி தோசையெல்லாம் மாவெல்லாம் இல்லைன்னு நினச்சோம் அப்படின்னா டக்குன்னு ஈவினிங் டிஃபனுக்கோ இது மாதிரி செய்யணுன்னா அரிசி 1 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா சூப்பராக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, அப்புறம் வேணும்னா பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இதில் பாருங்கள், சும்மா ஒரு 2 கீத்துக்கு தேங்காய் போட்டுக்கிறேன். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அப்புறம் நம்ம தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருங்க, கொரகொரப்பே இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். ஃபுல்லாக ஊற்றியாச்சு. கொஞ்சமாக இதில் தண்ணி கழுவி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இன்னும் உப்பு போடலை. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ரவா போட போகிறோம். ஒரு டம்ளர் அரிசினா ஒரு 1/4 டம்ளருக்கு ரவா போட்டுக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் போட்டுக்கலாம். தண்ணி கூட போயிட்டுனாலும் அதனால் கவலையும் பட வேணாம். ஏன்னா நம்ம இப்படி ரவா போடுறப்ப ரவா அந்த தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி கட்டியான பதத்துக்கு வந்துடும்.
பாருங்கள், இந்த பதத்துக்கு வச்சுக்கலாம். இன்னும் ரவா வந்து ஊறும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பேன் வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் தான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதில் காரத்துக்கு பச்சை மிளகாய் கொஞ்சோண்டு, இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்குனது கொஞ்சோண்டு, மல்லித்தழை. இது நல்லா இதில் நல்லா எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இதை அப்படியே நம்ம அந்த மாவில் ஊற்ற வேண்டியதுதான். பாருங்கள், நம்ம ரவா போட்டது நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்கள். ரவா அவ்வளவையும் தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நம்ம உடனே செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம நார்மலாக இது மாதிரி அரிசியெல்லாம் அரைச்சா ஊற வச்சு தான் புளிக்க வச்சு செய்வோம். அப்படி இருக்கிறப்ப டேஸ்ட் இன்னும் கூட வரும். இது நம்ம உடனே அரைச்சி உடனே செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால இதில் கொஞ்சமாக தயிர் கலந்துக்கலாம். இப்போ இந்த தாளித்த பொருள் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். தயிர் கொஞ்சம் புளிப்புக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா இதில் கலந்து விட்டுடலாம். நல்லா கெட்டியாக இருந்ததுன்னா தயிர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர், அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக இதையும் போட்டு கலந்துக்குவோம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே கலந்தாச்சு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இது நல்லா கரெக்டாக ரெடியாக இருக்குது. இந்த சைடு தண்ணி கொதிக்க வைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இன்னும் தண்ணி கொதிக்கலை. தண்ணி நல்லா கொதி வரட்டும். இதுக்குள்ளார ஒரு ரிங்கு வச்சுட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி கொதி வரட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை இதில் ஊற்றிக்கலாம். இந்த சைடு தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த நம்ம எடுத்து ஊற்றி வச்சுருக்கிறத இதுக்குள்ளார வச்சிடலாம். ஊற்றிருக்கிறத நல்லா அப்படி தட்டி விட்டுருங்க, பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல். இப்போ இதை எடுத்து உள்ளார வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இது ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு தடவை இடையில வெந்துருச்சா இல்லையேன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா வாசமும் வரும். ஒரு கத்தியோ இல்லை டூத்பிக்கோ உள்ளார விட்டு பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துடலாம். இப்போ இது வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். எதுவும் ஒட்டவே இல்லை பாருங்கள். அப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து வெளியில் வச்சு ஆற விட்டுருவோம். சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது ஆறட்டும். ஆறினோன்னே சைடு எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும் கொஞ்சம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதுலேயே நம்ம இப்படியே பீஸ் போட்டுட்டோம்னா எடுக்க ஈஸியாக இருக்கும். சூப்பராக வருது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியுதா? அமுக்கிறதுல செம்ம சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் வாசமும் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. உங்களுக்கு அமுக்கிறப்ப தெரியுதா? நல்ல வாசமும் நம்ம அந்த தாளித்து கொட்டின எல்லாத்தோட வாசமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு நம்ம மாவு இல்லை அப்படின்னா அரிசியை மட்டும் காலையில் எந்திரிச்சோன்னு ஒரு இது டம்ளர் ஊற வச்சோம் அப்படின்னா கூட டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். அரைக்கிறதும் வேக வைக்கிறது மட்டும்தான் இதில் டைமே ஆகும். 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் டிஃபன் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம போட்டிருக்க தேங்காவோட ஸ்மெல்லுலேருந்து தாளித்து கொட்டின பொருள்கள் எல்லாத்தோடையும் சேர்ந்து ரொம்ப நல்லா இருக்குது. சாஃப்டாகவும் வந்திருக்கு. இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம நார்மலாக வீட்டில் பச்சரிசி வச்சுருப்போம், ரவா வச்சுருப்போம். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா தயிர் போட்டு செய்கிறதுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கனாலும் 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆகாது. டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபனாகவும் இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு விரும்பி சாப்பிட்றதுக்கு ஒரு புது விதமான டிஃபனாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.